Hi friends, welcome to our channel. நம்ம இன்னைக்கு கிராமத்து ஸ்டைலில் madavaimeen kuzhambu செய்ய போகிறோம். madavaimeen kuzhambu செய்கிறதுக்கு நமக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும்னு நம்ம பார்த்துடலாம். அரை கிலோ madavaimeen வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மூணு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். மூணு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. மூணு பச்சை மிளகாய், தாளிக்கிறதுக்கு தேவையான கடுகு, கொஞ்சம் மிளகு, வெந்தயம், கருவேப்பிலை, தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. பெரிய லெமன் சைஸில் புளி எடுத்து நான் ஊற வச்சுருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் மிள குழம்பு மிளகாய்த்தூள், வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் கால் டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. வாங்க இப்போ நம்ம குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனதும் நம்ம தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு ஆட் பண்ணிருக்கலாம். கடுகு கொஞ்சம் பொரிஞ்சதும் நம்ம வெந்தயம், மிளகு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் எடுத்து வச்சிருந்த மஞ்சள் தூளில் கொஞ்சம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா மீதி வந்து தக்காளி போட்டோன்னு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருந்த தக்காளியை நல்லா கையிலேயே கரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சிருந்த தக்காளியை அதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருந்த தக்காளியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
தக்காளி கொஞ்ச நேரம் வதங்கட்டும், நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கிடுச்சு. தக்காளி கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம இஞ்சியும் பூண்டும் இடித்து எடுத்து வச்சிருக்கோம், அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போன உடனே நம்ம மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த மஞ்சள் தூளும் மிளகாய் தூளையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருந்த புளியை வந்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்திருக்கோம். அந்த புளி கரைசல் வந்து நம்ம குழம்புல இப்போ ஆட் பண்ணிக்கலாம். புளி கரைசலும் மிளகாய் தூளும் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் உப்பு போட்டுட்டு குழம்பு நல்லா கொதிச்ச உடனே டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கேஸ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம மீனை ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம மீனை ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு, மீனும் நல்லா வெந்துடுச்சு. நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம். இதை வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிராமத்து ஸ்டைலில் சுவையான madavaimeen kuzhambu ready ஆயிடுச்சு. நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைகள் குறைகள் எது இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அவ்வளோதான்.